திராவிட நாயகன் திரு mkstalin அவர்கள் ஆட்சி அமைத்ததில் இருந்தே ஒவ்வொரு துறையையும் சிறப்பு கண்காணிப்புடன் நிர்வகித்து வருகிறார். அதில் முக்கியமானது இந்து சமய அறநிலையத்துறை. கடந்த 2022 ஜனவரியில் திரு mkstalin அவர்கள் தலைமையில் கோவில்களை பராமரித்து மேம்படுத்தவும் பக்தர்களின் குறையை கேட்டறிந்து அவற்றை நிவர்த்தி செய்யவும் 17 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டது. இதன் மூலம் ஆன்மீக அன்பர்களின் தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டன. சிதிலமுற்று இருந்த ஏராளமான பழம்பெரும் கோவில்கள் புதுப்பிக்கப்பட்டன. அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு சேகர்பாபு அவர்களின் தலைமையில் இதுவரை 5577 கோடி மதிப்புள்ள கோவில் சொத்துக்கள் ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து மீட்டது. கடந்த 34 மாதங்களில் 1500 கோவில்களுக்கு குடமுழுக்கு செய்தது என வரலாற்று சாதனைகளை படைத்து வருகிறது திராவிட மாடல் அரசு. இந்த ஆன்மீக அரும்பணிகளுக்கு ஓர் மணிமகுடமாய் நிகழவிருக்கிறது முத்தமிழ் முருகன் மாநாடு. ஆகஸ்ட் 24, 25 தேதிகளில் தமிழ் கடவுள் முருகனின் மூன்றாம் படை வீடான பழனியில் நடைபெறவிருக்கிறது. இம்மாநாட்டில் உலகம் முழுவதும் உள்ள சமய பெரியோர்கள், ஆன்மீக அன்பர்கள், முருக பக்தர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். இதில் அறுபடை வீடு கண்காட்சி அரங்கு, ஆராய்ச்சி கட்டுரைகள் வாசிக்க ஆய்வரங்கம், மக்கள் அனைவரும் தாமே வழிபடும் வகையில் வேல்கோட்டம் என முருகனின் பெருமைகளை பறைசாற்றும் வகையில் மாநாடு அமைக்கப்படுவதுடன் சமய பெரியோர்களின் உரைகள், ஆன்மீக சொற்பொழிவுகள், பக்தி இசை, பட்டிமன்றம், கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட உள்ளன. ஆண்டவன் பெருமையும் ஆள்பவர் பெருமையும் தரணியெங்கும் ஒருங்கே பறைசாற்றவிருக்கிறது இந்த முத்தமிழ் முருகன் மாநாடு.